சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு ஹாப்பி news. பணி ஓய்வு பெறும் நாளில் சஸ்பெண்ட் கிடையாது, வெளியான அரசாணை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். லஞ்சம், ஊழல், முறைகேடு உள்ளிட்ட புகார்களில் சிக்கும் அரசு ஊழியர்கள் பணி ஓய்வு பெறும் நாளில் பணியிடை நீக்கம், அதாவது சஸ்பெண்ட் செய்யப்படுவது வழக்கம். இந்த நிலையில் அரசு ஊழியர்கள் பணி ஓய்வு பெறும் நாளில் அவர்களை சஸ்பெண்ட் செய்யக்கூடாது என tamilnadu அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. tamilnadu அரசின் தலைமைச் செயலர் தொடங்கி அலுவலக உதவியாளர் வரை பல்வேறு நிலைகளில் அரசு ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். அரசு ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயது தற்போது அறுபதாக இருக்கிறது. அவர்கள் ஓய்வு பெறும் போது அவர்கள் பணியாற்றிய காலத்திற்கு ஏற்ப ஓய்வூதியம், பண பலன் உள்ளிட்டவை வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் பணியாற்றும் காலத்தில் லஞ்சம், ஊழல், முறைகேடு மற்றும் பிற நடவடிக்கைகளுக்கு ஆளானால் பணி ஓய்வு பெறும் நாள் அன்று சில அரசு ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். இதனால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பல பலன்கள் கிடைக்காமல் போய்விடும். இதனால் அரசு ஊழியர்கள் மன உளைச்சலுக்கும் ஆளானார்கள். சமீபத்தில் கூட ஒரு பிரபல பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பணி ஓய்வு பெறும் நாள் அன்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்த நிலையில் அரசு ஊழியர்களை ஓய்வு பெறும் நாளில் பணியிடை நீக்கம் செய்வது சரியல்ல. இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு ஊழியர்களின் கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் கூறியது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அரசு ஊழியர்களை ஓய்வு பெறும் நாளில் சஸ்பெண்ட் செய்யக்கூடாது என தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருந்தது. மனித வள மேலாண்மை துறை சார்பில் வெளியிடப்பட்டிருந்த அந்த அரசாணையில் அரசு ஊழியர்கள் தவறு செய்து அவர்கள் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் துறை ரீதியான விசாரணை நடத்தப்பட்டு தண்டனை வழங்கப்படுகிறது. நீண்ட காலம் விசாரணை நடக்கும்போது நடவடிக்கை எடுக்கலாம் என கூறியிருந்தது. மேலும் அரசு ஊழியர்கள் மீதான குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடத்தும் போது ஏற்படும் தாமதத்தை தவிர்க்க tamilnadu அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது. அதில் புகார் தொடர்பாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் முன்னர் சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர்கள் மீதான குற்றச்சாட்டுகளில் முகாந்திரம் இருக்கிறதா, பணி நீக்கம் செய்வதற்கு உரியதா என்பது குறித்து ஆராய வேண்டும். ஓய்வு பெறும் நாளுக்கு மூன்று மாதங்களுக்கு முன் ஏதேனும் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் போர்க்கால அடிப்படையில் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறு நடைபெற்றிருப்பது கண்டறியப்பட்டால் பணியிடை நீக்கம் செய்யலாம். அதன்படி முறைகேட்டில் ஈடுபட்ட அரசு ஊழியர்கள் மீதான நடவடிக்கையை மூன்று மாதங்களுக்குள் முடிக்காமல் விசாரணை அதிகாரி தாமதப்படுத்தியிருப்பது தெரிய வந்தால் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கலாம் என கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஓய்வு பெறும் நாளில் சஸ்பெண்ட் நடவடிக்கை கிடையாது என tamilnadu அரசு மீண்டும் தெரிவித்துள்ளது. அதன்படி ஓய்வு பெறும் நாளில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மீதான சஸ்பெண்ட் நடவடிக்கை கிடையாது. அதற்கான விதிகளில் திருத்தம் செய்து tamilnadu அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் உரிய தேதியில் ஓய்வு பெற அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணை முடிந்த பிறகே பண பலன்களை பெற முடியும் என தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.